நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நானே ஆனும் வயத்தை வந்து பார்த்துன்னு ஒரு பக்கம் என்னடா அது நம்ம இலக்கியா சீரியலில் எப்படி ஒன்று உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வரப்போகுதுடா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ஒரு பக்கம் ப்ரெக்னென்ட் அப்படியே சும்மா அந்த வயிற்றுக்கிறத எடுத்து இலக்கியா காட்டுவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தா திடீர்னு அஞ்சலி குப்புன்னு கிப்புன்னு எழுறா. அப்போ தான் பார்த்தா கனவன் அடா போங்கடா டேய் அப்படின்ற மாதிரி எனக்கே எரிச்சலாயிருச்சு ஒரு பக்கம். நானே கொஞ்ச நேரத்தில் ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணேன், என்னடா இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமான்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டில் கனவாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே தெரியும், இருந்தாலும் உண்மையாக இருக்குமோன்னு ஒரு குருட்டு நம்பிக்கை தான். எல்லாருக்கும் அதே மாதிரி தானே எல்லா டைமும் நடந்துன்னு இருக்குது. சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்கால, அவ இருந்து எவ்வளோ தூரம் தான் ஏமாற்ற போகிறான்னு சொல்லிட்டு தெரியலிங்க. ஆனால் ஏமாத்துற விதம் இருக்கே பர்ஃபெக்டான லாஸ்ட்டில் வாதானே இருக்கிறாங்க. ஐயோ இலக்கியா என் குழந்தைய அழிக்கவே பார்க்கல, இலக்கியாவுக்கும் என் குழந்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இலக்கியாவே எனக்கு யாரும் தெரியாது, அவளை ரிலீஸ் பண்ணுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி அந்த இடத்த விட்டு வந்து எஸ்கேப் ஆயிடுறா. உடனே கார்த்திக் அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் முளைக்குது, என்னடா இவ திடீர்னு இந்த மாதிரி சொல்கிறா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் என்ன நடக்க போகுது, எங்கே போய் நடக்க போதோ சோபா, இதெல்லாம் சீரியல்னு சொல்கிறதா இல்லை வேற ஏதான்னு சொல்கிறதான்னு சொல்லிட்டு எனக்கும் சத்தியமாக ஒன்றும் புரியல. அப்படி தான் இந்த நிலைமையும் போயின்னு இருக்குது. சரி இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கார்த்தி இருந்துன்னு அப்புறம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சைலண்ட்டாக உட்காந்து பார்த்துன்னு இருக்காரு. என்ன நடக்குதுன்னு அவருக்கும் புரியல, அங்கே என்ன நடக்க போகுதுன்னு நமக்கும் புரியல. அந்த மாதிரி நிலைமையில போயின்னு இருக்கு இந்த சீரியலு. இந்த சீரியலை பார்க்கும்போது அப்படியே சும்மா போனை தூக்கி உடச்சிடலான்னு தோணுது. என்ன பண்ணுறது, வைக்கிறது ஒரு போனை உடச்சிட்டா அதுக்கப்புறம் வாங்கி தர மாட்டாங்க, அதுதான் ஒரு கஷ்டம். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து அந்த வக்கீல் கரெக்டாக வரான். வக்கீல் சட்டையை பிடிச்ச, ஏன்டா வக்கீல் உனக்கு அறிவு இல்லை அறிவு மயிறு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாலும் உன்னை திட்டமாட்டேன் செல்லக்குட்டி, நீ வராதே நல்லதா, நீ எஸ்எஸ்கேவோட அல்ல கைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு, நீ வராதனால இலக்கியா வாதாடி அவளோட வெற்றியை அவளே தேடிக்கிட்டா. இது ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கு எனக்கு, இதில் எனக்கு ரொம்பவே திருப்தியாகவும் இருக்கு. நீ வராது இன்னும் சந்தோஷமாவே இருக்கு அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்கேன். உடனே அந்த வக்கீல் வந்து என்னாச்சு கௌதம் என்னாச்சு, நான் ஏதோ கொஞ்சம் அது இது பிஸிடா, அது இது அர்ஜென்ட்லாம் வரல, நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, டே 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 நடிக்காதடா, நீ யாரு என்ன எவரு லொட்டு லொசுக்க எல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, இதுக்கு மேலே உன் பருப்பு இருப்பெல்லாம் இங்கே வேகாது, வாங்க நீ 20 லட்சம் நல்லா ரொக்கமாக நல்லா இருந்துச்சா, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு தெரியும், அதனால தான் உன்னோட ஆஃபீஸில் ஆல்ரெடி நான் சிசிடிவி கேமரா வச்சுட்டு இருக்கேன், அதுலேருந்து ஆல் அப்டேட் என் ஃபோனுக்கு வந்துனே இருக்கு. அப்போ அதை அப்படியே நான் வக்கீல்கிட்ட காட்டி மவனே உனக்கு வைக்க போகிறான் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ கௌதம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க கௌதம், இதெல்லாம் சட்ட ரீதியான விஷயம், என் ரூமில் நீங்கள் எப்படி வைக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன்டா என் வாழ்க்கையில் நீ விளையாடலாம், உன்னோட ஆஃபீஸில் நான் கேமரா வைக்கக்கூடாது, என்னை பார்த்தா நான் முட்டா மாதிரி தெரியுதா, அந்த எஸ்எஸ்கே எந்த லெவலுக்கும் போவான் எந்த எல்லைக்கும் போவான்னு சொல்லிட்டு தெரியும், அதுக்கு தான் நான் ஃபஸ்ட்டே ஆரம்பத்தில் எல்லாத்தையும் சுதாரிச்சு ஒரு பக்கம் விஷயத்தை வேறு லெவலில் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாரு. இதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் என்னடா டேய் நம்ம கௌதம்குள்ளே இவ்வளோ தெளிவா இவ்வளோ அறிவா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்குது. இந்த அறிவு நம்ம காட்டுக்குள்ளே இருந்துச்சுன்னா ஆல்ரெடி அவள் ப்ரெக்னென்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி அடுத்து என்ன நடவடிக்கையோ அதை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன இதெல்லாம் இப்படியே தான் போகுது. எனக்கு ஒரு பக்கம் தலைவலிடா எப்போ அந்த சீரியலை பார்க்க பார்க்க தலைவலி தான் அதிகமாகுது ஒரு பக்கம்.
சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.